ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இப்போனு போட்டு விட்டா மாடு வந்துருக்கோம் அதை கொஞ்சம் உள்ளே போய் என்னென்னு சுற்றி பார்க்கலாங்களா ஓகே போயிட்டு வரலாம் இதுதான் சைனா போட் எப்படி பாருங்க மக்களே அழகாக செஞ்சு வாங்க சைனாக்காரங்க இது பண்ணுற மாதிரி எல்லாமே அவங்க தான் மேக்சிமம் கலர் பெயிண்ட்டு தான் எடுத்துருவாங்க ஸ்கூல் பசங்க வராங்க இந்த காரில் தான் சுற்றி பார்க்குறோன்னா சுற்றி காமிப்பாங்க அழகா ரொம்ப தூரம் இருக்கா என்ன ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கா அதனால் என்ன பண்ணுவாங்க உக்காந்துக்கிட்டு சுற்றி காமிக்கிறதுக்காண்டி வேண்டி ஆமாங்க சைனாவோட டிராகன் டிராகன் பாம்புதானுங்க எல்லா சைனீஸ் ஐட்டம் செத்திங்கெல்லாம் பார்த்தீங்களா சைனாக்காரங்க பில்டிங்கு எல்லாமே அப்படியே இருக்கும் இது வந்து அந்த பட்டுக்கால் அவர் இருந்தப்போ யூஸ் பண்ண ஷிப்பு இந்த ஷிப்பில் தான் இது உண்மையான ஷிப்பு அப்போ யூஸ் பண்ணது போட்டது அப்படியே வச்சுருக்காங்க